Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹேர் ஆயில் தாங்க காய்ச்ச போகிறோம். நம்ம தேங்காய் எண்ணெயை வச்சு ஒரு சுலபமாக வந்து முடி கொட்டுற பிரச்சனையே இனிமேல் இருக்காது. ஹேர் லாஸ் ஆகிற பிரச்சனையே இனிமேல் இருக்காது. பொடுகு, இந்த புழுவெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிரச்சனை, முடி கொத்து கொத்தாக உதிர்றது, இந்த ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து காய்ச்சினோம்னா அந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் வரவே வராது. அது மாதிரி சின்ன பசங்களுக்கு கூட முடி வந்து இளநரையாகுது. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆயிலை வந்து ரெகுலராக தேய்ச்சாங்கன்னா அந்த இளநரையும் போயிடும். அதே மாதிரி ஒரு 35 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு முடி ஹேர் வந்து நரைக்க ஆரம்பிச்சிருது. அவங்களும் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஹேர் வந்து அந்த க்ரீன் ஹேர்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து நல்லா பிளாக் ஹேராக மாறுறதை நம்ம வந்து கண்கூடாக பார்க்கலாம். இதே மாதிரி இந்த நாட்டு நெல்லிக்காய் நான் வந்து ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். இது மாதிரி சின்ன சைஸில் இருந்தால் அது நாட்டு நெல்லி. மலை நெல்லிங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது நாட்டு நெல்லி. இதில் உள்ள சீட்ஸ் அம்புட்டையும் விதைகள் அம்புட்டையுமே எடுத்துருங்க. இதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் தட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நல்லா சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கோங்க. அந்த சீட்ஸ் எல்லாம் பாருங்கள். அந்த விதைகள்லாம் எவ்வளோ இதாக இருக்குன்னு ரொம்ப கட் பண்ண முடியல, சின்ன சின்ன நெல்லிக்காயாக இருக்கவும். நான் வந்து விவிடி கோல்டு தான், நீங்கள் என்ன ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் விவிடி கோல்டு தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை லிட்டர் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அதோட செக்கு எண்ணெயும் இதில் 100 சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம் தான், நம்ம எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை லிட்டர் ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து பாக்கெட் ஆயிலோ இல்லை பாட்டில்லையோ எந்த ஆயிலோ, நம்ம எந்த ஆயில் நம்மளுக்கு இதாகுதோ, நம்மளுக்கு சூட் ஆகுதோ அதே ஆயில் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் இந்த தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம காய்ச்சி எடுக்கணும். அதுதான் வந்து நம்மளுக்கு நான் 100 எண்ணெய் வந்து செக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். மொத்தம் 600 மில்லி நான் வந்து இந்த ஆயில் நான் தேங்காய் எண்ணெய்க்கு இந்த எண்ணெய் காய்ச்சுறதுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஹீட் ஆக்காதீங்க. என்றைக்குமே ஹீட் ஆக்குனீங்கன்னா வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வந்து இதெல்லாம் கருவிரும். நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெயில் அந்த நம்ம சேர்க்குற பொருள்லேருந்து அந்த இதெல்லாம் நம்மளுக்கு இறங்காது. அதனால் சிம்மில் வச்சு தான் இந்த ஆயிலே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த நெல்லிக்காயை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்குவோம். நெல்லிக்காயை சேர்த்துட்டாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கோங்க. அது மாதிரி ஒத்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. அந்த ஒத்த செம்பருத்தியில் அந்த நடுவில் உள்ளது இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள், இந்த மகரந்தம்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்துருங்க. அதே மாதிரி அந்த பச்சையாக உள்ளதையும் அந்த செம்பருத்தியில் உள்ளதையும் எடுத்துருங்க. அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வேகுது பாருங்கள். அந்த நெல்லிக்காய் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெனிஃபிட் கிடைக்கும் நமக்கு.
இது வந்து நல்லா சாறு அதிகமாக நம்மளுக்கு வந்து இறங்கும் அந்த கருவேப்பிலையில் உள்ளது. அதனால கொஞ்சம் கொழுந்தாக எடுத்துக்கோங்க. முத்தலோடு நம்ம கொழுந்தில் இந்த எண்ணெய் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லாவே நம்மளுக்கு கிடைக்கும். முடி கொட்டுறது பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஆயிலை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். இது ஏன்னா அனுபவம் உண்மை, 100% அனுபவம் உண்மை. குட்டையாக இருக்குது ஹேரு, அவங்களுக்கு வளரவே மாட்டேதுங்கிறவங்களும் இந்த ஆயிலை வந்து வாரத்தில் தொடர்ந்து 3 நாள் 4 நாள் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இது நல்லா ஹேர் வந்து நம்மளுக்கு க்ரோத் ஆகிறத கண் கூட நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஒரு 3-4 ஸ்பூன் அளவு வெந்தயம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. அதையும் நம்ம வந்து இது எதுவுமே நான் வந்து அரைச்சி போடுறது கிடையாது, எல்லாமே நம்ம முழுசாக தான் அதை போட்டு நம்ம ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப பிசுபிசுப்பு தன்மை வராது இந்த ஆயிலில். ஆமாம், நம்ம அதை அரைச்சி போட்டால் தான் ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து பிசு பிசுப்பாக இருக்கும். அதுவும் ஒரு வேறு ஒரு ஸ்மெல்லு வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து முழுசாக தட்டி போகிறனால எந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு வராது. பாருங்கள், ஆயில் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்குது. இதை ரொம்ப வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் காமிக்கணும். நம்மளுக்கு தலைவலி இருக்குது, இல்லை சைனஸ் பிரச்சனை இருக்குது, அது என்ன தான் நம்மளுக்கு வெயில் காலமாக இருந்தாலும் இந்த தலைவலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஒரு 20 கிராமு அல்லது 15 கிராமு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் போட்டு அந்த ஆயிலோடு நல்லா கொதிக்க வைங்க. வந்து நம்மளுக்கு அந்த தலைவலி பிரச்சனை, அந்த சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த ஆயில் தேய்ச்சா எதுவுமே செய்யாது. நான் அதையும் சேர்த்துட்டேன். பாருங்கள், அந்த ஆயில் அந்த நெல்லிக்காய் வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு கலரு. இப்போ வந்து நம்ம அந்த ஆயிலை வந்து எப்படி இதாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கலர்லாம் எவ்வளோ சேஞ்சஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். நம்மளை வந்து தேங்காய் எண்ணெய் என்ன கலரில் இருந்தது, இது எல்லாமே நல்லா நம்மளுக்கு உள்ளுக்கிற இறங்கிருச்சு. இது வந்து முற்றிலும் ஒரு 24 மணி நேரம் அதிலே இருக்கட்டும். நம்ம அடுப்பில் இருந்து இறக்கிட்டு நம்ம கீழே வந்து நம்ம ஒரு துணியை போட்டு வேடு கட்டி வச்சுருவோம். வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை ஊற்றி வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் நம்ம வச்சாதான் இது வந்து நம்மளுக்கு எந்த இதாக ஆகாது. பிளாஸ்டிக் பாட்டிலோட நம்மளுக்கு கண்ணாடி பாட்டில் நம்மளுக்கு பெஸ்ட்டு. அதனால தான் மறக்காமல் நீங்கள் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இப்போ போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு. இந்த ஆயில் நீங்கள் தேய்ச்சி 100% உண்மை, 100% முடி கொட்டுற பிரச்சனை இனிமேல் இருக்கவே இருக்காது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தேய்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் முடி கொட்டுற பிரச்சனை இனி இல்லவே இல்லை. பாருங்கள், அது வந்து நம்ம அந்த ஆயிலை வந்து நம்ம எப்படி வடிகட்டுறோம்னு.
நம்ம வடிகட்டி எடுத்துட்டு நம்ம எவ்வளோ ஆயில் இருக்குன்னு பார்ப்போம். இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்தோன்னா இது இந்த சக்கை இருக்குல்ல, இதை அப்படியே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை, செம்பருத்தி, நெல்லிக்காய் எல்லாமே நல்லா கலர் சேஞ்சஸ் ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாது இந்த ஆயிலு. குறைஞ்சது 6 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு நீங்கள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா வீணாக போகாமல் இருக்கும். 6 மாதம் அளவு கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தலைவிக்கலாம். என்ன கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த தேங்காய் எண்ணெய் நம்ம முன்னாடி இருந்த தேங்காய் எண்ணெய்க்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கும், குழந்தைய சின்ன பசங்க பெண் குழந்தை இருந்தாங்கன்னா இது மாதிரி இன்னும் நல்லா லாங்காக வளரும், ஹேரும் நல்ல க்ரோத்தாக நம்மளுக்கு கிடைக்கும். முடி இந்த கொட்டுறவங்களுக்கும் இந்த முன்னாடி முடி கட்டும்ல அவங்களும் இதே வந்து தடவுனாங்கன்னா அந்த முன்னாடி கொட்டுற முடியும் நல்லா வளரும், நல்லா திக்னஸும் கிடைக்கும் நமக்கு. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் மறக்காமல் தெரிவிங்க எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு. மறக்காமல் எனக்கு வந்து கமெண்டில் தெரிவிச்சுட்டு மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye friends.